இன்றைக்கி ஸ்டார் கழுத்து வச்சு வெட்ட போகிறேன். பாருங்கள், முன்னாடி ரவுண்டு வந்திருக்குது பாருங்கள். இது முன்னாடி ரவுண்டு வந்திருக்குது. இதை வந்து முன்னாடி ரவுண்டு வந்து கொஞ்சம் கழுத்து ஒட்டி வருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பின்னாடி ஸ்டாரு முன்னாடி ஸ்டாரு அதை வந்து உங்களுக்கு வந்து வெட்டி காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்கள், இந்த கழுத்து பீஸ் வந்து மார்க் பண்ணி காட்டுறேன். இந்த கழுத்தில் வந்து ஃபஸ்ட்டே வந்து நம்ம அடையாளம் போட்டு வச்சுருக்குறோம். அதோட பாருங்க, அதோட பாத்தில் மார்க் போட்டேன். ஷோல்டரில் மார்க் போடுறேன் பாருங்கள். ஒரு காலிஞ்சி தள்ளி போடுறேன். அது வந்து தையலுக்கு. இப்போ இது உங்களுக்கு நான் அளவு காட்டுறேன். இப்போ இது வந்து மடிக்கிறதுக்காக நான் விட்டுருந்த அளவு. இந்த கழுத்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துங்க. இது வந்து மடிக்கிறது கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். கரெக்டாக இருக்குது. எடுக்கிறோமா பாருங்கள். இது வந்து மூணு இன்ச்சு அளவு இருக்குது. நம்ம வந்து ரெண்டே முக்காலுக்கு வச்சுக்கலாம். அப்போத்தான் தைச்சு கொண்டு போகும்போது கரெக்டாக இருக்குது. பாருங்கள், இது வந்து ஸ்டாருக்கு. நான் எப்போவுமே பின்பாகம் முன்பாகம் ஒன்றாத்தான் அளவெடுப்பேன். இது வந்து முன்பாகம். இது பாருங்கள், கொக்கி பட்டி பக்கம் தான் முன்பாகம் அளவு எடுக்கணும். இது வந்து அதிகமாக கொடுத்துருப்போம். ஒரு இன்ச்சுக்கு இந்த சைடு வச்சப்போ அளவு எடுத்துடக்கூடாது. இந்த பாகம் வச்சு தான் அளவு எடுக்கணும். ஷோல்டர் இருக்கிறது பார்த்தீங்களா, கரெக்டாக அந்த ஷோல்டர் நேருக்கு இதை பிடிச்சிட்டு ஒரு காலிஞ்சி கீழே இறக்கி வச்சுட்டு, ஏன்னா நம்ம விட்டுருக்கிற முன்னாடியே கழுத்து கீழே இருக்குது, முன்கழுத்து வந்து கொஞ்சம் மேலே இருக்குது. மார்க்கர் போட்டுக்கிட்டேன். இந்த ஸ்டாரும் பாருங்கள், இது வந்து இந்த கழுத்தோட ஸ்டார். நான் வந்து இங்கே வந்து அளவு கொடுத்துருவேன், ஏன்னா முன்னாடி வெட்டுறதுக்காக. காட்டுற அப்புறம் நம்ம வெட்ட பாருங்கள். கழுத்தை வந்து வெட்டி காட்ட போகிறேன். வெட்டியாச்சு. பின்பாகம் வந்து ஸ்டார் வெட்டியாச்சு. இப்போ வந்து முன்பாகம் போட்டு வெட்ட போகிறேன். பாருங்கள், இப்போ வந்து முன்பாகத்துக்கு வந்து ஜாக்கெட்டு வைக்கவே மாட்டேன். முன்னாடி இதில் அளவு எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே குறித்து வெட்டிடுவேன். இப்போ இந்த இடம் பாருங்கள், இந்த இடம் வந்து நான் மார்க் போட்டு வச்சுருக்கிறேன். அது வந்து பாருங்கள் முன்னாடியோட பாகை.
ஸ்டாரோட அளவு வச்சுருக்கிறேன், வெட்டி காட்ட போகிறேன் பாருங்கள். வெட்டி எடுத்தாச்சு பாருங்கள். இது வந்து முன்னாடியுமா ஸ்டார் கழுத்து, பின்னாடி ஸ்டார் கழுத்து பாருங்கள். இது வெட்டி எடுத்தாச்சு. தைச்சு உங்களுக்கு காட்ட போகிறேன். கழுத்து பீஸை பாருங்கள், நேராகத்தான் வெட்டியிருக்கிறேன். கிராஸாக வெட்டல, நேராக வெட்டியிருக்கிறேன் பாருங்கள். கழுத்து பீஸ் வந்து நேராக வெட்டி வச்சு அடிக்க போகிறேன் ஸ்டார் கழுத்துக்கு. அடித்து எடுத்தாச்சு. இதை வந்து இப்படி தேய்ச்சி கொடுத்துக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல அடிச்சிருக்கிறோம்ல, இதை வந்து கொஞ்சம் இப்படி எடுத்து மடிச்சு அடிச்சுக்கலாம். ஊசி நிற்க வச்சு போட்டு மறுபடியும் எடுத்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டே போனால் கரெக்டாக அந்த நேரம் கரெக்டாக வந்துடும். ஃபஸ்ட்டு இது கரெக்டாக இருக்கும், ரெண்டும் ஒன்றா வச்சு பார்த்துக்கணும். கொஞ்சம் மடித்து இதை பிடிக்க போகிறேன்.
ஒரு பக்கத்துலேருந்து ஒரு பக்கம்.
இந்த சைடு பார்த்தீங்களா கொஞ்சம் இப்போ கொண்டு போயிருக்க இங்கேருந்து ஸ்டாருக்கு, அந்த ஸ்டார் கழுத்து பக்கம் இந்த இடத்த வச்சு இப்படி இந்த துணி வந்து இப்படி உள்ளுக்குள்ளே கொடுத்து பாருங்க. இந்த துணி கொண்டு போய் கரெக்டாக அந்த இடத்துல அந்த மூணு சைடு இப்படி உள்ளே கொடுத்து ஊசி வந்து இப்படி வச்சுட்டு இப்படி திருப்புங்க. இந்த ஊசி வச்சுட்டு இப்படி திருப்பினீங்கன்னா கரெக்டாக வரும். எப்போ அடிச்சேன்றாலும் ஊசி வச்சுட்டு உள்ளுக்குள்ளே இப்படி குத்திட்டு தான் இப்படி நிறுத்திட்டு தான் எடுக்கணும். பாருங்கள், இந்த இடத்துல ஸ்டார் இருக்குது, அந்த கழுத்துக்கு பாருங்கள். அதே போல் இது துணி உள்ளே கொடுத்துட்டேன். இதை வந்து புதுசாக தைக்கிறவங்களுக்கு இதை பார்த்து தெரிஞ்சுட்டீங்கன்னா கரெக்டாக வச்சு அடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் டிசைன் வைங்க. ஸ்டார் கழுத்து மெதுவாக நிறுத்தி நிறுத்தி அடித்து கொண்டு வாங்க. வேகமாக அடித்து கொண்டு வந்துட்டீங்கன்னா அந்த டிசைன் வராது. மெதுவாக அடித்து நிறுத்தி கொண்டுட்டு வந்து அது முடியுங்க. ஸ்டாரு பாக்கழுத்து முன்னாடி தைச்சி பார்த்துக்குங்க. அது தைச்சி பார்த்துட்டீங்கன்னா எந்த டிசைன் வேணாலும் அடிச்சிடலாம். ஃபஸ்ட் எடுத்தோன்னே டிசைனுக்கு போகாதேங்க. இப்போ பாருங்கள், அடித்து எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அடிச்சிற வாக்கு மட்டும் அந்த மூளை பார்த்து வந்து கொஞ்சமாக வச்சு வெட்டுங்க. எக்ஸ்ட்ரா வெட்டினீங்கன்னா இந்த நூல் வெட்டுப்பட்டு, அதனால் கரெக்டாக பார்த்து வெட்டுங்க.
பாருங்க, வெட்டியாச்சு. இப்போ நான் அடிக்கிறேன் பாருங்க. கரெக்டாக இந்த ஓரத்தில் தையல் கொண்டு வரணும். இந்த ஓரத்தில், இந்த ஓரத்தை விட்டு இங்கிட்டும் கொண்டு வரக்கூடாது, இந்த சைடு கொண்டு இந்த மேலேயே பாருங்க. இந்த மடிப்பு பாகத்துல எல்லாம் இப்படி நேராக கொண்டு வந்தீங்கன்னா சரி, ஏன்னா வளைக்கவெல்லாம் வேணாம். கரெக்டாக நேராக அது அடி மேலே அடி கொண்டு வந்தால் கரெக்டாக இருக்கு. வெளிச்சம் கழுத்தை பாருங்கள், கரெக்டாக பிசு தெரியாமல் அடிச்சிருக்கிறேன். இந்த இடம் மட்டும் நிறுத்தி கொண்டு வரணும். சில பேர் இப்படி திருப்பி அடிப்பாங்க. இப்படி திருப்பி அடித்தாங்கன்னா ஒன்று மேலுதுக்கிட்டு தான் போயிடும். அதனால தான் நல்ல பக்கத்தை வச்சு அடித்து காட்டுறேன் உங்களுக்கு. அடிக்கிறதா இருந்தால் அடிச்சுக்கலாம், எம்மிங் எடுக்கிறதா எம்மிங்கும் எடுத்துக்கலாம். பாருங்கள், அடித்தாச்சு. இனி வந்து திருப்பி அடிக்க போகிறேன். பாருங்கள், ஒரு காலஞ்சிக்கு மட்டும் விட்டு தான் அடிக்கிறேன். இந்த பாகம் வந்து அடித்தா ரொம்ப பெருசாக இருக்குது. அதனால் பாருங்கள், இந்த குதிரைக்கு ஒரு அடி மட்டும் இதை விட்டு போட்டு அடித்து காட்டுற பாருங்கள். அந்த குதிரை ஒட்டி கொஞ்சமாக விட்டுட்டு அதே இதில் அடிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இன்னொரு வீடியோவில் வந்து எப்படி எம்மிங் எடுக்கணும் அப்படின்னு மட்டும் உங்களுக்கு நான் சொல்லி காட்டுறேன். ஊசி வந்து இந்த இடத்துல வந்து குத்தி வச்சுட்டு திருப்புங்க. அப்போ தான் இந்த இடம் வந்து அழகாக இருக்குது. எப்போவுமே தைச்சதுக்கு முன்னாடி நீங்கள் வச்சுட்டு இந்த தையல் எங்கே இருக்குது இப்படி நல்லா இழுத்துக்கோணும். ரவுண்டு கழுத்தாக இருந்தாலும் தைச்சதுக்கு முன்னாடி நீங்கள் இப்படி இழுத்து கொடுத்துக்கோணும், சுருக்கு இருக்காது.
பாருங்கள், இது முன்னாடி கழுத்து ஸ்டார் வருங்க, அழகாக விழுந்திருக்குது. பாருங்கள், அழகாக விழுந்திருக்குது. பாருங்கள், பின்னாடி கழுத்து காட்டுறேன். நான் தைச்ச மாதிரியே கரெக்டாக தைச்சு கொண்டு போய் இந்த இடத்த நிறுத்தி எடுத்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி அழகாக வரும். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இதில் ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருந்துருந்துச்சுன்னா கப்பு சைஸு, கை சைஸு இல்லை இது வந்து தைக்க வரல அப்படின்னீங்கன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தனித்தனி வீடியோ போட்டு காட்டுறேன்.